பிஜேபி நடந்து கொள்வதை பார்த்தால், இந்த ஸ்பீக்கர் நடந்து கொள்வதை பார்த்தால், பேசும்போதே மைக் ஆஃப் பண்ணுற நிலைமையை பார்த்தால், ஓம் பிர்லா அவர்கள் வந்து தொடர்ந்து அந்த சர்வாதிகார போக்கில் தான் இயங்குவார் போல இருக்கு. பட் ராகுல் காந்திக்கு வளர்ச்சி வரக்கூடாது, அவர் செல்வாக்கு பெறக்கூடாதுன்றதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. மம்தா பானர்ஜியோ அகிலேஷ் யாதவோ என்ன பண்ணிட்டாங்க, ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக போடக்கூடாதுன்ட்டாங்க. டாக்டிக்கலான ஒரு மூவ் வந்து பண்ணினார். அதாவது டிவிஷன், அதாவது ஓட்டெடுப்பு நடக்கிறதுக்கு டிவிஷன் கேட்காத விட்டார்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எதிர்கட்சி தலைவர் வந்து டிவிஷன் கேட்காத விட்டார். இந்த பிஜேபி கவர்மெண்ட்ல இந்த ராகுல் காந்தியுடைய செயல்பாட்டை முடக்குவதற்கு எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதை வந்து ஆளும் பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளான சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்களே. ஆனால் அடுத்த தேர்தலில் மக்கள் அவர்களுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க.
சார், தொடக்கமா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வந்து எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் இன் அரசியல் இன்னைக்கு மோடிக்கு சவாலா இருக்கா? ராகுலுடைய வளர்ச்சியை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, அதாவது ராகுலுடைய வளர்ச்சி அவர் 2004லேருந்தே அரசியலில் இருக்கார், தொடர்ந்து வந்து பார்லிமெண்ட் மெம்பராக இருக்கார், காங்கிரஸ் கட்சியும் தலைவராக இருந்தார். தோல்விக்கு பொறுப்பேற்று 2019 விலகவும் செஞ்சார், 2014க்கு அப்புறம் விலகவும் செஞ்சார். பட் அடிப்படையான விஷயம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ எதிர்கட்சி தலைவராக வந்திருக்கிறது வந்து ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட். ஏன்னா 2014லேயும் 2019லேயும் வந்து காங்கிரஸ் வந்து முக்கியமான எதிர்கட்சியாக இல்லை. அந்த நம்பர்ஸ் அவங்களுக்கு கிடைக்காதனால ஒரு அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி அவங்க இல்லைன்றது உண்மை. அதே மாதிரி அவருக்கு வந்து ராகுலுக்கு வந்து ஒரு மந்திரி பதவி 2004 2009 வந்து சோனியா காந்தி கொடுக்கலன்றதும் உண்மை. ஆக்சுவலாக கொடுத்துருக்கணுன்றது என்னுடைய கருத்து. கொடுக்கல, அப்போவே கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க குடும்ப அரசியல் அது இது பிஜேபி பிரச்சாரம் பண்ணுறதுனால அது பயந்துன்னு கொடுக்காத இருந்தாங்க. பட் இருந்தாலுமே அவர் வந்து கேபினெட்லேருந்து வெளியில் இருந்தால் கூட அதுக்கு அவர் வந்து தன்னுடைய வேலையை ஒழுங்காக செஞ்சாருன்றதை முக்கியமாக பார்க்குறோம். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த Representative of People Act amend பண்ணும்போது இந்த ஊழல் செய்தவர்கள் வந்து தண்டிக்கப்பட்டால் உடனடியாக பதவி இழக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது அது 3 மாதம் அப்பீல் பண்ணால் பதவியில் நீடிக்கலான்ற விஷயத்தை வந்து மறுபடியும் கொண்டு வந்தபோது அதை கடுமையாக எதிர்த்தவர் அந்த மசோதாவை கீழ்ச்சி போட்டார். ஸோ அதனால தான் வந்து ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் உடனடியாக பதவி இழக்க நேர்ந்தது. ஸோ அந்த மாதிரிலாம் அந்த கேபினெட்டுக்கு வெளியிலேயே கூட அவர் பண்ணியிருக்காரு. அவருடைய பெரிய மாஸ்டர் பீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019க்கு அப்புறம் அவர் வந்து காங்கிரஸ் ரிவைவ் பண்ணுறதுக்கான எடுத்த முக்கியமான முயற்சிகள், அதாவது வந்து பாரத் ஜோடோ யாத்திரை, அப்புறம் பாரத் ஜோடோ நியாய யாத்திரை, இது ரெண்டுமே வந்து அவருக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து அவரை ரொம்ப நெருக்கி கொண்டு போன ஒரு விஷயமா பார்க்குறேன். அப்புறம் வயநாட்டிலையும் அமேத்திலையும் இதுலேயும் ரேபரேலிலையும் அவர் வின் பண்ணுன்றது வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெரிய விஷயம். ஒரு நார்த் இந்தியன் தலைவர் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து வடக்கு தெற்கு ரெண்டு பகுதியிலையும் வெற்றி பெற்று ரெண்டு பகுதி மக்களையும் அன்பையும் பெற்றிருக்கிறார் என்பது முக்கியமான விஷயம். ஸோ இந்த சூழலில் வந்து இந்தியா கூட்டணி வந்து 234 இடங்களை பெற்றது என்பது அந்த இந்தியா கூட்டணியை கட்டமைக்கிறதுல வந்து ராகுல் காந்தியோட பங்களிப்பு என்பது நிச்சயமாக அது ஒரு பெரிய பங்களிப்பு தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ராகுல் காந்தி தான் வந்து காங்கிரஸுடைய நம்பிக்கையாக இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் கூட, மோடிக்கு அடுத்தபடியாக இன்றைக்கி பாப்புலராக ஒரு தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறார் என்கிற ஒரு விஷயம் இருந்தால் கூட, இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிகளுக்கு அகிலேஷ் யாதவுக்கோ அல்லது வந்து மம்தா பானர்ஜிக்கோ அல்லது மற்ற இன்னும் சரத்பவார் போன்றவர்களுக்கோ வந்து ராகுல் காந்தியோட வளர்ச்சியை வந்து முழு மனதோடு அவங்க ஏற்றுக்கிறாங்கன்னா அவங்க அதை ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. வெளியில் வந்து காங்கிரஸ் தேவையாக இருக்குது, பட் ராகுல் காந்திக்கு வளர்ச்சி வரக்கூடாது, அவர் செல்வாக்கு பெறக்கூடாதுன்றதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. ஒன்ஸ் ராகுல் காந்தி வந்து தலைமை பொறுப்பில் வந்து அவர் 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 செல்வாக்கு பெற்று வந்தாரே என்றால் அவங்களுடைய ஓட் பேங்க்குக்கு, அகிலேஷ் யாதவ் ஓட் பேங்க்குக்கோ இல்லை மம்தா ஓட் பேங்க்குக்கோ அவங்களுக்கு பிரச்சனை வரும்ன்றதுனால எந்த கட்டத்துலையுமே வந்து ஒரு பிரதமர் கேண்டிடேட்டை முன்னிறுத்துதல் கூட ஒரு கிளாரிட்டி இல்லாததுக்கு காரணம் வந்து இந்த கட்சிகள்லாம் ராகுல் காந்தி ஏற்றுக்காது தான். உண்மையிலேயே வந்து இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு ஏற்றுன்னு இந்தியா கூட்டணி பிரச்சாரம் பண்ணியிருந்தா இந்த 234 கண்டிப்பாக 272 இடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. ஏன்னா இந்தியா கூட்டணி வச்ச முக்கியமான விஷயம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் மாற்றுவாங்க, அவங்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது போன்ற விஷயங்களை வச்சாங்க. ஆனால் இந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் சுயநலம் பிடித்த இந்த மம்தா பானர்ஜியோ அகிலேஷ் யாதவோ என்ன பண்ணிட்டாங்க, ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக போடக்கூடாதுட்டாங்க. ஆக்சுவலாக என்ன கேட்டால் இந்தியா முழுக்க இருக்கிற நேஷனல் லெவலில் இருக்கிற ஒரே பார்ட்டி காங்கிரஸ். இன்னைக்கு மோடிக்கு அடுத்தபடியாக ஈக்குவலாக ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் ராகுல் காந்தி தான். அவரை வந்து நீங்கள் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கணும். இவங்க வந்து இந்த மம்தா பானர்ஜி போன்றவர்களை வந்து போட்ட தடை போட்டதுனால அல்லது அவங்க வந்து அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் சரத்பவார் போன்றவர்கள்லாம் தயக்கம் காட்டினதுனால தான் அந்த நிலைமை நடக்கலை. ஸோ இருந்தாலுமே பரவாயில்ல, இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு காங்கிரஸ் வந்து ஒரு தன்னுடைய ஃபிகரை டபுளாக மாற்றுறதுக்கு ராகுல் காந்தி, பிரியங்காவோட பிரச்சாரம், ராகுல் காந்தியோடைய பிரச்சாரம் ரெண்டுமே காரணம் இருந்தால் கூட ராகுல் காந்தி ஒரு முக்கியமான காரணம் என்பது என்னுடைய கருத்து. அதே சமயம் வந்து இப்போ அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி ஒரு தலைவராக அவர் முதல்ல வந்து பொறுப்பேற்றதுக்கு தயங்கினார். அதுக்கப்புறம் இப்போ பொறுப்பேற்றுக் கொண்டு அவர் சந்திச்சது முதல் விஷயம் வந்து இந்த ஸ்பீக்கர் எலெக்ஷன்ஸில் அவர் நடந்து கொண்ட விதம். ஆக்சுவலாக கூடிய மட்டும் வந்து பாஜகவை வழிக்கு கொண்டு வர பார்த்தார். பாஜக ஆனால் வழிக்கு வர மாதிரி தெரியல. அவர்கள் இன்னும் தங்களுடைய பாஜக கவர்மெண்ட்டே நடக்கிற மாதிரியான ஒரு எதேச்சிகார முடிவுகளை பேசும்போது, வாயில் பேசும்போது மட்டும் எதிர்கட்சிகளுடைய கோஆப்ரேஷன் வேணும்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் ஆக்சுவலாக நடக்கும்பொழுது எதிர்கட்சிகளை அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி கூட புறக்கணிச்சுட்டு தான் அவங்க வேலைகளை செய்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி சூழலில் அந்த ஸ்பீக்கர் எலெக்ஷன்ஸில் கொடிக்குன்னில் சுரேஷை வந்து போட்டியில் கலந்து கொள்ள வச்சது மட்டும் இல்லாமல் மறுநாள் காத்தால டாக்டிக்கலான ஒரு மூவ் வந்து பண்ணினார். அதாவது டிவிஷன், அதாவது ஓட்டெடுப்பு நடக்கிறதுக்கு டிவிஷன் கேட்காத விட்டார்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எதிர்கட்சி தலைவர் வந்து டிவிஷன் கேட்காத விட்டார். அந்த டிவிஷன் கேட்டு ஓட்டெடுப்பு நடந்ததுன்னா அது வந்து ரெண்டு விதமான முடிவுக்கு போயிருக்கும். ஒன்று வந்து பிஜேபிக்கு ஒரு 310 பேர் வரையும் ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அப்போது பிஜேபி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரதுக்கான வாய்ப்பு இருந்தது. இப்போ இவர்கிட்ட வந்து ஒரு 4-5 பேர் இன்னும் பதவியே ஏற்றுக்காத இருக்காங்க, நம்பர்ஸ் குறைவாக இருக்கிறது இருக்குது. இந்தியா கூட்டணியில் ஒட்டுமொத்தமாக 234 வருமானது ஒரு டவுட்டான ஒரு கேள்வியாக இருந்தது. அப்போது அது இந்த மாதிரி சமயத்தில் டிவிஷன் கேட்காம அந்த விஷயத்தை அப்படியே கடந்து போய் ஸ்பீக்கர் எலெக்ஷனில் போனது வந்து முக்கியமான வந்து அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு மூவாக தான் நான் பார்க்குறேன். அது வந்து இல்லாட்டி பிஜேபி வந்து இன்னும் பலமாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரியான, ஏன்னா இந்த 17 பேர் இருக்காங்க, அதில் 10 பேர் வந்து சின்ன சின்ன பார்ட்டியில் ஒருத்தராக இருக்காங்க, 7 பேர் சுயேட்சையாக இருக்காங்க. இங்கே எந்த சைடு போவாங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒய்எஸ்ஆர்சிபியும் வந்து கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணும்பொழுது இவங்களுக்கு வந்து ஓட்டெடுப்புன்னு போனால் வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு பின்னடைவை சந்திக்க நேரிடும்னு அது ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து இந்த டிவிஷனை ஓட்டெடுப்பை கோராமல் போனது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்குறேன். சில போது அரசியலில் வந்து பதுங்குவது என்பது ஒரு பாய்வதற்காகன்னு வச்சுக்கலாம். ஆனால் அவங்க வந்து பாஜக வந்து அவங்க சொன்னபடி நடக்க மாட்டாங்க அப்படின்ற போது இந்த நீட்டு விஷயம் பூதாகரமாக வந்த சூழலில் இதுதான் நீட்டு விஷயம் தான் இன்றைக்கி பார்லிமெண்ட் ஆக்கிரமிச்சிக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த நீட்டு விஷயத்தில் தொடர்ந்து வந்து குரல் கொடுக்குற ராகுல் காந்தி சட்ட அவை நடவடிக்கைகளை ஒத்தி வைத்து விட்டு விசாரிக்கணும்னு சொல்கிறாரு. அது பேசும்போதே மைக் ஆஃப் பண்ணுறாங்க. மைக் ஆஃப் பண்ணுறது வந்து பெரிய கலாட்டாவாது, அது அவை ஒத்தி வைக்கப்படுது. ஸோ எடுத்த உடனே ஒரு மக்கள் பிரச்சனையை குரல் கொடுக்குறாரு. பிரசிடென்ட்டுக்கு உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் நீங்கள் பேசலாம்னு சொல்லும்போது கூட இல்லை, நீட்டு விஷயம் முக்கியமான விஷயம், இன்றைக்கி இந்தியாவில் உள்ள இளைஞர்களை பாதிக்கிற விஷயம் என்ற விஷயத்தை கையில் எடுத்து அதன் மூலமாக ஒரு பார்லிமெண்ட்டில் வந்து ஒரு ஸ்தம்பிக்க வைக்கிற ஒரு நிலைமையை வந்து ராகுல் காந்தி கொண்டு வந்திருக்காரு. நிறைய பேர் சொல்கிறாங்க அவர் வந்து கொஞ்சம் அவசரப்படுறாரு, ஜனாதிபதி உரையின் போது பேசலாமே அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் அது வந்து மரபுப்படி அது சரியில்லைன்னா கூட ஒரு முக்கியமான பிரச்சனைக்கான ஒரு விஷயத்தை வந்து முதல்ல விவாதிக்கணும் என்கிற சொல்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு எதிர்க்கட்சி என்ற முறையில் அது கரெக்டாக தான் இருக்கும். பட் ஆனால் இனிமேல் வரப்போகிற காலம் வந்து இப்போது பிஜேபி நடந்து கொள்வதை பார்த்தால், இந்த ஸ்பீக்கர் நடந்து கொள்வதை பார்த்தால், பேசும்போதே மைக் ஆஃப் பண்ணுற நிலைமையை பார்த்தால் ஓம் பிர்லா அவர்கள் வந்து தொடர்ந்து அந்த சர்வாதிகார போக்கில் தான் ஏங்குவார் போல இருக்குது. ஏன்னா போன வாட்டியே 143 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வந்து முக்கியமான சட்டங்களெல்லாம் கொண்டாந்தாங்க. அந்த எவிடன்ஸ் ஆக்ட் அந்த விஷயங்களெல்லாம் அப்போ தான் கொண்டாந்தாங்க ஆக்சுவலாக. அதனால் இந்த ஓம் பிர்லா அவர்கள் நிச்சயமாக வந்து எதிர்கட்சிகளுடைய குரலை மதிப்பவர் போன்று தெரியவில்லை. ஸோ இந்த சூழலில் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக ராகுலுடைய பணி இன்னும் முக்கியத்துவம் பெறதை நம்ம பார்க்குறோம். மேற்கு நாடு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எதிர்கட்சி தலைவர் என்பவர் வந்து ஒரு வெயிட்டிங் பிரைம் மினிஸ்டர்ன்ற லெவலில் பேசுவாங்க. ஆக்சுவலாக அவர் தான் காத்திருக்கும் பிரதமர் அப்படின்னா வந்து இப்போ இருக்கிற அடுத்த பிரதமர் அடுத்த வாட்டி வாய்ப்பு எதிர்கட்சிக்கு அரசு கொடுப்பாங்க, அப்போ இவர் தான் பிரதமராக வருவார் அப்படின்ற எண்ணத்தில் தான் வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் வந்து எதிர்கட்சி தலைவரை பார்ப்பாங்க. ஒரு ஷேடோ கேபினெட்லாம் ஃபார்ம் பண்ணுவாங்க. ஷேடோ கேபினெட் ஃபார்ம் பண்ணி அந்த எதிர்கட்சி தலைவர்லாம் செயல்படுவார். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை வந்து நம்ம ராகுல் காந்திகிட்ட எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த கவர்மெண்ட் இன்னும் பலவிதமான அடக்குமுறை சட்டங்கள், அவங்க வந்து இடியோ சிபிஐ இன்னும் தன்னுடைய இந்த எதேச்சிகார போக்கை விட்டுற மாதிரி தெரியல. இன்னும் இப்போ எதிர்கட்சி தலைவர்களுக்கு இன்னும் பொறுப்புகள் அதிகமாக இருந்தால் நம்ம பார்க்குறோம். நம்ம கெஜ்ரிவாலை வந்து சிபிஐயில் புக் பண்ணி போட்டதெல்லாம் வந்து பழிவாங்கும் செயலில் ஒரு பகுதியாக தான் பார்க்குறாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த சூழலில் வந்து எதிர்க்கட்சிகளை இன்னும் கன்சாலிடேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் அரவணைத்து இன்னும் மேலும் பல ஆதரவுகளை திரட்டி இந்த நம்பர்ஸை வந்து அவர் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது, ராகுல் காந்திக்கு இருக்குது. அதை செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ வரப்போகிற காலம் வந்து ராகுல் காந்திக்கு ஒரு சவாலான காலகட்டம். இதில் அவர் தன்னை நிரூபித்துக் கொண்டால் அடுத்த பிரதமருக்கான ஒரு தகுதி பெற்றவராக அவர் மாறுவார் என்பது என்னுடைய கருத்து.
பிரிட்டிஷ்காரர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அலகாபாத் கோர்ட்டில் வந்து ராகுல் காந்தியை சொல்கிறாங்க. இப்போ வந்து பெரும்பாலும் எல்லாரும் சொல்கிறது என்னன்னா இவரையும் தகுதி நீக்கம் பண்ணிடுவாங்கன்னு ஒரு கோஷ்டி, இன்னொரு கோஷ்டி வந்து இல்லை இல்லை பிஜேபி அவரை ஃபுல்லாக சஸ்பெண்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? அப்படி எதிர்க்கட்சி தலைவரை சஸ்பெண்ட் பண்ண முடியுமா?
இல்லை, அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் கூட அவர் வந்து ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் தானே. அதனால் வந்து ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் தகுதி நீக்கம் பண்ணுறது பண்ணாதெல்லாம் வந்து இந்த அவருக்கு தகுதி நீக்கம் அப்படின்றது வந்து கோர்ட் சொல்கிறத பொறுத்து தான் அமையுமே தவிர ஸ்பீக்கர் சொல்கிறத பொறுத்து அமையாது. கோர்ட் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாங்க, ஏதாவது தண்டனை கொடுக்குறாங்களா? ஏற்கனவே ஒரு இந்த மான நஷ்ட வழக்கில் வந்து ஒரு தடவை அவருக்கு நீக்கினாங்க. அப்புறம் மறுபடியும் கோர்ட் அவருக்கு வந்து உத்தரவு கொடுத்து மறுபடியும் அவர் எம்பி ஆனார். ஸோ கோர்ட் மூலமாக தான் பண்ண முடியுமே தவிர இந்த அவைக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணலாமே தவிர அவைக்கு வெளியில் ஒரு பிரச்சனை நடந்து அவருக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கப்பட்டால்தான் அதை வந்து ஸ்பீக்கர் கணக்கில் எடுத்துப்பார். 2 வருஷமோ இல்லை அதுக்கு மேற்பட்டோ ஏதாவது இருந்தால் அப்போ கணக்கில் எடுத்து அவர் வந்து தகுதி நீக்கம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடி ஸ்பீக்கரே எதுவும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் இந்த பிஜேபி கவர்மெண்ட்டில் இந்த ராகுல் காந்தியுடைய செயல்பாட்டை முடக்குவதற்கு எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதை வந்து ஆளும் பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளான சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்களே. ஆனால் அடுத்த தேர்தலில் மக்கள் அவர்களுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க.
அப்போ ராகுல் காந்தியை குறி வைக்கிறாங்க, நாளைக்கு இந்த குறி தனக்கும் வரும்னு நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் தெரியாதா?
நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் தெரியும். அவங்க இப்போ வந்து வேற வழி இல்லை. அவங்க வந்து பிஜேபியோடு இருக்க வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா நிதி நிலைமை அப்படி இருக்குது. ஆந்திராவோட நிதி நிலைமை அவங்களுக்கு நிதி வேண்டியதாக இருக்குது. நிதிஷ்குமாருக்கு பாஜகவோட சேர்ந்ததுதான் அவங்களுக்கு வந்து அவர் சீஃப் மினிஸ்டராக கண்டினியூ பண்ண முடியும். ரெண்டாவது வந்து இந்தியா கூட்டணிக்கு நம்பர்ஸ் இல்லை. ஆக்சுவலாக 272 எப்படி தொழுவாங்க? இப்போ ஒரு சிங்கிள் பார்ட்டி பிஜேபி 240 வச்சிருக்கு. அதோட கூட்டணி கட்சிகள் ஒரு 26 வச்சிருக்காங்க என்டிஏ கட்சிகள். அது 266 ஆச்சு. இவங்க 2 பேர் சேர்ந்து ஒரு 228 போகிறாங்க, 294 வரையும் போகிறாங்க. ஆனால் 28 பேர் போனால் கூட 266 பேர் இருக்காங்க. என்டிஏ, ஷிண்டே கிண்டே அந்த மாதிரி ஆட்கள்லாம் சேர்ந்து ஒரு 266 பேர் இருக்காங்க. அப்போ இந்த 17 பேர் சுயேட்சைகளில் 10 பேரை ஈஸியாக வாங்கிட்டு மெஜாரிட்டி நிரூபிச்சுட்டு அவங்க பிஜேபி போயிட்டே இருப்பாங்க. அப்போது இந்தியா கூட்டணிக்கு மெஜாரிட்டி வர மாதிரியான வாய்ப்புகள் 234லேருந்து 272 நீங்கள் போக வேண்டியதாக இருக்குது. 234லேருந்து நீங்கள் 28 போனீங்கன்னா கூட 64, அது கூட வந்து உங்களுக்கு இன்னும் அந்த 17லேருந்து நிறைய பேர் சேர வேண்டியிருக்கு. அந்த 10 10 10 10 சிங்கிள் சின்ன சின்ன பார்ட்டிலேருந்து இந்த 7 பேர் அப்படிலாம் பார்த்தா கூட ஒரு டைட்டான ஒரு பொசிஷனில் தான் போகும். 278, 276 அந்த ரேஞ்சில் தான் போகுமே தவிர அது வந்து ஒரு நிரந்தரமான கவர்மெண்ட்டாக இருக்குமா? சின்ன சின்ன கட்சிகளை நம்பி எவ்வளோ தூரம் ஆட்சி நடத்த முடியுன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போது ஒரு சாலிடான நம்பர் 272 வரணும் ஆக்சுவலாக. அது வந்து வரணும் அப்படின்றதான் பாயிண்ட்டு. ஸோ அது வந்து அந்த 17 பேர், 10 சின்ன சின்ன கட்சிகள், ஒரு மெம்பர் இருக்கிற கட்சிகள் 7 பேர், அந்த 17 பேர் சாலிடாக வந்து வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, உறுதியாக இருப்பாங்க அப்படின்னா தான் இந்தியா கூட்டணியை நம்பி நிதிஷும் உங்களும் வர முடியும். அது வரையும் இவங்க வரமாட்டாங்க. அவங்களுக்கு அங்கே தான் இருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கான வாய்ப்பு, அவங்க கவர்மெண்ட்டுக்கான வாய்ப்போ இல்லை நிதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்போ போன்ற பல விஷயங்கள் இருக்குது. இப்போ தான் நேற்று தான் முதல் முறையாக நேற்று மாநிலங்களவையில் பிஜு பட்நாயக்கை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேற்று எதிர்கட்சியோடு சேர்ந்து வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. ஒரு காங்கிரஸ் அம்மா ஒருத்தர் பேசும்போது மயங்கி விழுந்துட்டாங்க. சபையை நிறுத்தணும்னா சபாநாயகர் தன்கர் நிறுத்த மாட்டேன்ட்டாரு. அப்போ எல்லாம் வெளிநடப்பு பண்ணும்போது அவங்களும் பிஜு பட்நாயக் ஜனதாதளும் 9 பேர் சேர்ந்து அவங்க வெளிநடப்பு பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆரம்பம். மாநிலங்களவையில் நீங்கள் நினச்சது நடக்காதுன்றது ஒரு விஷயம் ஆக்சுவலாக. ஸோ இன்றைக்கி வந்து இங்கேயும் வந்து நீங்கள் நினச்சது நடக்காத போகிறதுக்கான வாய்ப்பு வந்து லோக்சபாலையும் உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ நீங்கள் சின்ன சின்ன கட்சிகளை வந்து கன்வின்ஸ் பண்ண வேண்டிய, அவர்களை வந்து உங்கள் அணிக்கு கொண்டு வர வேண்டிய அது ஒரு தேவை வந்து இந்தியா கூட்டணிக்கு இருக்குது. ஸோ ராகுல் காந்தி எந்த அளவுக்கு இதே சமயம் வந்து பாஜக வந்து இந்த கூட்டணியில் என்னென்ன ஓட்ட போட முடியுமோ அதற்கான முயற்சிகள் அவங்க இறங்குவாங்க. அதே சமயம் உங்களுடைய அணிகளை பாதுகாத்து கொண்டு நீங்கள் புதிதாக ஆதரவை வந்து இந்த 17 பேரில் அல்லது நிதிஷையும் நீங்கள் நாயுடையும் கன்வின்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பேக்டோரில் நீங்கள் என்ன மாதிரியான எஃபர்ட்ஸ் எடுக்கிறீங்கன்னு தெரியாது. ஏன்னா அவங்க சாலிடான ஃபிகர் இருந்தால் தான் அவங்க வெளியில் வருவாங்களே தவிர இல்லாட்டி வெளியிலேயே வரமாட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க அதுக்குள்ளே இருக்கிறது தான் சௌரியம்னு அவங்க நினைப்பாங்க. அப்போ இந்த 17 பேரை வந்து முதல்ல நீங்கள் கொண்டாடணும். 234லேருந்து நீங்கள் 17 பேர் கொண்டு வந்துட்டீங்கன்னா ஒரு 251 வரை நீங்கள் போகலாம். அப்போ 251க்கு அப்புறம் இந்த 28 சேர்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு மெஜாரிட்டிக்கான ஒரு வாய்ப்புகள் அங்கே கிடைக்குது ஆக்சுவலாக. அப்போ 251 ஒரு 250 வரையும் நீங்கள் ஒரு ஃபிகரை கொண்டுட்டீங்கன்னா அப்போ வந்து இவங்க நம்பி வெளியில் வருவாங்க. அந்த நம்பி வெளியில் வரணும்னா நீங்கள் இந்த சிங்கிள் சிங்கிள் பார்ட்டியை கன்வின்ஸ் பண்ணி அந்த 7 பேர் சுயேட்சைகளை கன்வின்ஸ் பண்ணணும். ஆனால் இதுக்கு மேலே அவங்க அதானியோ அம்பானியோ பாஜகவுக்காக அவங்களுக்கு எல்லாம் பணம்லாம் கொடுத்து அவங்கள தயார் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த நீ நாயுடுவோ நிதிஷோ போனால் கூட அந்த 17 பேரை உள்ளே கொண்டுறதுக்கான வாய்ப்பு அவங்க ஏற்கனவே பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க இந்த பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாங்கள் போன வாட்டி இருந்த எங்கள் கவர்மெண்ட் தாங்க கண்டினியூ ஆகுது. இந்த அதிகாரிகளும் அதே மனநிலையில தான் இருக்காங்க. பாஜக கவர்மெண்ட் மாதிரி தான் இந்த அதிகாரிகள் இதை நடத்துனாங்களே தவிர ஒரு என்டிஏ கூட்டணி அரசாங்கம் மாதிரி அதிகாரிகளுக்கும் அந்த மனநிலையே மாறல. ஆக்சுவலாக அவங்க பழைய கவர்மெண்ட்டில் எப்படி தான் நடத்தியிருந்தாங்களோ அதே மாதிரி தான் இதை நடத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த சூழலில் தான் ராகுல் காந்தி தன்னுடைய இந்தியா கூட்டணிக்கான ஆதரவை பெருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஸோ அவர் எவ்வளோ தூரம் ஷ்ரூடாக இதை பண்ணுறாரு, எவ்வளோ தூரம் ஒரு 250 வரையும் ஃபிகரை கொண்டு போயிட்டாருன்னா ஈஸியாக வந்துருவாங்க. ஒரு 250 வரையும் இந்த இந்தியா கூட்டணியோட ஃபிகரை கொண்டு போகணும். அதே சமயம் இந்தியா கூட்டணியை பாதுகாக்கணும். இந்த ரெண்டு விஷயம் வந்து ராகுல் காந்தி ஷோல்டரில் இருக்குது. இந்த சமயத்தில் இதை கோட்டை விட்டாருன்னா பிஜேபி ரொம்ப அப்படியே ரொம்ப ஸ்டெபிலைஸ் ஆகி உட்காந்துருவாங்க. அப்புறம் அவங்கள வந்து அகற்றவே முடியாது. இன்னும் 6 மாதத்துக்குள்ளே இந்த விஷயத்தை வந்து ராகுல் காந்தி பண்ணியானோம். அந்த பண்ணினால்தான் வந்து இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு எதிர்காலத்தில் பிரகாசமாக இருக்கே தவிர, அதே சமயம் வந்து உங்களுக்கு வரப்போகிற எலெக்ஷன்ஸில் மகாராஷ்டிராவோ இல்லை ஜார்க்கண்டோ இல்லை வந்து ஹரியானாலோ நீங்கள் வின் பண்ண வேண்டிய கட்டாயமும் அங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சூழலில் வந்து ராகுல் காந்தியோட ஷோல்டரில் வந்து ஹெவியான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். அதை எப்படி சமாளிக்க போகிறான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.